ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வஞ்சரம் ஃப்ரை வந்து என் மெத்தடில் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வஞ்சரம் எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து நான் மிளகா வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை வந்து மிக்சிலேயே ஃப்ரை பண்ணிவிட்டு நான் வந்து மஞ்சள் அண்ட் உப்பு இதை போட்டு மிக்ஸ் பண்ணி வஞ்சரத்தை வந்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ வந்து பார்த்திங்கன்னா அயன் கடாயில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. எண்ணெய் துரு பிடிக்காமல் பார்த்துக்கணும். அப்படியே துரு பிடிச்சதுன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எண்ணெய் போட்டு கொஞ்சம் வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா வந்து அது எதுவும் ஹார்ம்ஃபுல் கிடையாது, உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்து. நம்ம வந்து நான்ஸ்டிக்கில் சமைக்கிறத விட வந்து இரும்பு கடாயில் சமைக்கிறது அவ்வளோ வந்து நம்மளுக்கு வந்து உடம்புக்கு நல்லது. இன்றைக்கி நான் அதில் வந்து பார்த்திங்கன்னா வஞ்சரம் ஃப்ரை பண்ணி வைக்கிறேன், பண்ணி எடுக்கிறேன். இது ஏன் இந்த கலரில் இருக்குன்னா, நான் இன்றைக்கி வந்து வீட்டில் அரைச்ச மசாலா வச்சு நான் ரோஸ்ட் பண்ணியிருக்கேன். ஒன்றும் இல்லை, வீட்டில் அரைச்ச மிளகா, காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் மஞ்சள், அதுக்கப்புறம் உப்பு, இது போட்டு ரோஸ்ட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி அது வந்து கொஞ்சம் சூடான உடனே 2 கருவேப்பிலையை போட்டுட்டு அப்படியே வந்து சிம்மில் வச்சு ரோஸ்ட் பண்ணி எடுக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்க்கும்போது பார்த்திங்களா மசாலா பெருசாக பிடிக்காத மாதிரி இருந்தது. இப்போ பார்த்திங்களா நார்மலாக எப்போவும் ஃப்ரை பண்ணுற மாதிரி இருக்குது. அவ்வளோதான், சிம்பிளாக ஈஸியாக டேஸ்டியாக நம்ம வந்து இன்றைக்கி வஞ்சரம் ஃப்ரை பண்ணிட்டோம். இன்றைக்கி நான் வந்து ஆஃப்டர்நூன் சமையலுக்கு வந்து பார்த்திங்கன்னா வஞ்சரம் ஃப்ரையும் வஞ்சரம் மீன் குழம்பும் பண்ணியிருக்கேன். இதில் வந்து கீழே இருக்கிற வீடியோவில் அந்த லிங்க்கு கொடுத்துருக்கேன், வஞ்சரம் மீன் குழம்பு. நீங்கள் வந்து அதை பார்த்து நீங்கள் அந்த மெத்தடில் பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அண்டு மீன் வறுக்கும் போது எப்போவுமே வந்து நல்லெண்ணெய்.